இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பொதுவாகவே வந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மக்களை திருடுகிற கம்பெனிகள் மேலே வந்து அரசு அரசு அந்த சம்பந்தப்பட்ட அரசு துறை அதிகாரிகள் வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம அந்த கம்ப அந்த திருட்டில் வந்து அந்த அரசு அரசு ஊழியர்களும் அரசு அந்த அரசு அந்த பொறுப்பை சார்ந்தவர்களும் பங்கு போட்டுக்கிறாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான மக்களை சுரண்டுகிற போக்கு தமிழகத்தில் இருந்துட்டு இருக்கு. இப்போ தீபாவளி, இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு சிவகாசியில் வந்து பட்டாசு புக் பண்ணி எல்லாருமே வாங்குகிற தருணம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பார்சல் சர்வீஸில் போன வருஷம் வந்து வெறும் அறுபது எழுபது ரூபாய்க்கு வந்து பார்சல் பார்சல் பண்ணிட்டு இருந்த அந்த பார்சல் சர்வீஸ் நிறுவனங்கள் வந்து அந்த என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்க, நம்ம அந்த உடுமலைப்பேட்டையில் நம்ம நண்பர் ஒருத்தரோட பட்டாசு பட்டாசு இது பட்டாசு வந்து புக் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு புக் பண்ணியிருக்காரு. மூவாயிரம் ரூபாய்க்கு புக் பண்ண பட்டாசுக்கு அந்த க அந்த பார்சல் நிறுவனத்தோட பேர் இங்கே உடுமலையில் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்துக்கிறாங்க. அறநூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. அறநூற்றி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க அறநூற்றி அறுபது ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க. ஏங்க, போன முறை வந்து எழுபது ரூபா எண்பது ரூபாயில எடுத்த போது வந்து இந்த மாதிரி எழுபது ரூபா எண்பது ரூபா தான் எங்கள் டெலிவரி கொடுத்தது அப்படின்னா, இந்த முறை நீங்கள் சிவகாசிலே கூப்பிட்டு கேட்டுக்குங்கிறாங்க. அங்கே சிவகாசியில் வந்து அஜய்ன்னு சொல்லி அந்த நிறுவனம் வந்து அஜய் பார்சல் சர்வீஸ் நிறுவனம், அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டால் அவன் நானூறு மினிமம் நானூறுரூவாய்க்கு கம்மியாக நாங்கள் வந்து பார்சல் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற. சரி, உன் சௌரியத்துக்கு வந்து தீபாவளியில் மக்களை சுரண்டுற மக்களை சுரண்டுகிற போக்கு வந்து அந்த அரசு அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை கண்காணிக்கக்கூடிய அரசு துறை வந்து எப்படி வந்து ப பகிரங்கமாக பேசுகிற அளவு வச்சுக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. இது வந்து உண்மையாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மக்களை சுரண்டுகிற இந்த நிறுவனங்கள் மீது, அதாவது பார்சல் சர்வீஸ் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத hindu சாம்ராஜ்யம் வலியுறுத்துது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விசேஷ காலங்களில் மக்களை சுரண்டுவதை வந்து வாடிக்கையை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து அரசு ஊழியர்கள் வந்து போனஸ் வாங்குகிற போனஸ் வாங்குகிற சூழல் வந்து கடுமையாக கண்டிக்கக்கூடிய ஒரு சூழல். வருடம் முழுவதுமே வந்து மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிற அரசு ஊழியர்கள் அந்த பண்டிகை நேரங்களில் மக்களுக்காக பாடுபடாமல் உங்களுக்கு போனஸ் கொடுக்கக்கூடிய ஊழியர்களுக்காக போனஸ் கொடுக்கக்கூடிய பெரும்பெரும் நிறுவனங்களுக்கு வந்து நீங்கள் ஊழியம் செய்கிறதோட விளைவு இது போன்ற திருட்டுக்கு பகிரங்கமாக வந்து அந்த க சம்பந்தப்பட்ட உரிமையாளர் வந்து தைரியமாக பேசக்கூடிய ஒரு சூழல் எழுந்திருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்த பார்சல் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறது hindu சாம்ராஜ்யம் வலியுறுத்துது. இது போன்ற நடவடிக்கை இது இது போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து hindu சாம்ராஜ்யம் வலிமையாக.